இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆ பிரியமான சகோதர சகோதரி, ஆண்டவருடைய பிரியமான சகோதர சகோதரி, ஓஷோ, ஜான் ஹிக் என்பவர்கள் ஆண்டவருடைய உயிர்ப்பை சந்தேகத்தோடு கோடிட்டு காட்டுகிறார்கள். ஓஷோ இவ்வாறாக கூறுகிறார், உண்மைதான், இயேசு ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார். அவருடைய உயிர் போவதற்கு முன்பாக அவருடைய சீடர்கள் அவருடைய உடலை சிலுவையிலிருந்து இறக்கி வேறு இடத்திற்கு எடுத்து சென்று அவருடைய புண்களெல்லாம் ஆறிய பிறகு அவர் சீடர்களுக்கு காட்சி கொடுத்தார். அதற்கு பிறகு அவர் எங்கேயோ ஓடி போய்விட்டார் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கின்றார். ஜான் ஹிக் என்பவர் சீடர்களுக்கு மத்தியிலே இருந்த ஒரு பிரமை, ஒரு கற்பனை, அவர்கள் அதையே நினைத்துக் கொண்டிருந்ததால் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அப்படி அவர் ஒருபோதும் ஒருபோதும் உயிர்த்தெழவில்லை என்பது ஜான் ஹிக் என்பவருடைய கருத்தாக இருக்கின்றது. இப்படி இருவர் சொல்லியதால் ஆண்டவர் உயிர்க்காமல் இல்லை. நம்முடைய தலையான விசுவாசம், யார் என்ன சொன்னாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். சிலுவையில் அறையப்பட்டு இறந்து கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு மூன்றாம் நாளிலே ஆண்டவர் உயிரோடு எழுந்து வந்தார், உயிர்த்தெழுந்தார். இதுதான் நம்முடைய கத்தோலிக்க தலையான விசுவாசம். இதை யார் மறுத்தாலும் அவர் கிறிஸ்தவர் அல்ல. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரோடு எப்போதும் மகிழ்ந்திருங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழ்ந்திருங்கள். உயிர்த்த கடவுளை நம்பக்கூடிய ஒவ்வொரு நபரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இந்த மகிழ்ச்சியை தடுப்பது என்ன? பயமும் அச்சமும் தான். சீடர்களை பார்த்து ஆண்டவர் கூறுவதாலாம், அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். நீங்கள் பயந்தீர்கள், அஞ்சினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை, அந்த உண்மையான நேர்மையான அந்த யதார்த்தமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியாது. நீங்கள் அதை சந்தோஷமாக அதை ஏற்க முடியாது. ஆகையால் அத்தனையும் தகர்த்தெறிந்துவிட்டு நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். கவலை கொள்ளாதீர்கள், பயப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள். அத்தனையும் தாண்டி நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கூறுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளில் உயிர்த்தெழுந்த கடவுள் நாம் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஓஷோ சொல்லியது போல அவர் ஓடிவிட்டார், இது ஒரு கற்பனை என்பதெல்லாம் அல்ல. ஏனென்றால் ஆண்டவர் உயிர் பெற்று எழவில்லை என்றால் கிறிஸ்துவுமே இல்லை. பிரியமான சகோதர சொல்லே, இன்றைக்கு நாம் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு குழப்பம் எது வேண்டாம். சாதாரண விசுவாசம், நம்முடைய தேவன் உயிருள்ள கடவுள், உயிர்த்த கடவுள், வாழ்கின்ற கடவுள், வாழ வைக்கக்கூடிய கடவுள். அந்த இஸ்ராயல் மக்களாக இருக்கட்டும், நம் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் நினைத்து பார்ப்போம், ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்வை நினைத்து பார்ப்போம். இந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு தான் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எத்தனையோ தடைகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ காரியங்கள், நடக்காத முடியாத காரியங்களை கூட ஆண்டவர் சாத்தியப்படுத்தியிருக்கின்றார் என்றால் இதைவிட மேலான ஒரு உயிருள்ள நற்செய்தி இருக்கின்றதா? ஆகையால் நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் நம்முடைய முகத்துல, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தலை தூக்கி இருக்க வேண்டும். நம்மை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இவர் கிறிஸ்தவர் என்று நம் முகத்தை பார்க்கின்ற போதே சொல்ல வேண்டும். நாம் வரையக்கூடிய சிலுவை அடையாளங்களில் அல்ல, ஜெபமாலையில் அல்ல, மாறாக நம்முடைய முகத்தில் அந்த உயிர்த்த கடவுள் இருக்க வேண்டும் என்றால் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அந்த சீடர்களுக்கு மத்தியில அவர் அப்பம் பிடுகின்ற போதுதான் அவருடைய அகக்கண்கள் திறக்கப்படுகின்றன. அந்த அகக்கண்கள் திறக்கப்படுகின்ற போது எப்போதுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தானாக வழிந்தோடும். அதை பிறருக்கும் பகிர்ந்து கொடுப்போம். நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கலே, நம்மிடம் இருந்தால் மற்றவருக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். அவை வேறு ஒன்றுமில்லை, ஆண்டவரோடு மகிழ்ந்திருப்போம், ஆண்டவரோடு சந்தோஷமாக இருப்போம். ஆண்டவர் என்னிலும் உன்னிலும் பிறரோடும் இருக்கின்றார், வாழ்கின்றார், வாழ வைக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உன்னுடைய வல்லமை, உன்னுடைய உயிர்ப்பு மேல் நாங்கள் ஒருபோதும் சந்தேகம் கொள்ளவில்லை. ஏனென்றால் நீர் கடவுள், நீர் உயிர்ப்பை வென்றவர், நீர் இருளை வென்றவர், இதோ நீ சாத்தானை வென்றவர். அப்பா, உம்மை போலதான் நாங்களும் அத்தனையும் வெல்ல வேண்டும், அத்தனையும் வெற்றி பெற வேண்டும், அத்தனையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நம்பிக்கையை எங்களுக்கு கொடுக்கும்படி, எங்களை வாழ வைக்கும்படி, நாங்களும் பிறரை மகிழ்விக்க, பிறரை சந்தோஷப்படுத்த, பிறரை ஆசீர்வதிக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் இயேசு உயிர்த்து விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.